இன்றைய தினம் ஒரு சுவடுகளில் யாரெல்லாம் ஒரு மனுஷன் தனக்குள்ள இருக்கிற மாபெரும் சித்துக்கு ஒன்று நமக்குள்ளேயே மறைஞ்சிருக்கு. அந்த மாபெரும் சித்து எதுங்கிறத தன்னுடைய சித்தம் தெளியும் பொழுது மட்டும்தான் அதை புரிந்து கொள்ள முடியும். அப்பேற்பட்ட சித்தம்னா என்ன, தனக்குள் இருப்பதை அந்த சித்தம் எப்படி தனக்குள் இருந்தே வெளிப்படுத்துங்கிறதுக்கு தன்னை உணரும் பொழுது மட்டும்தான் அந்த சித்தமும் வெளிப்படுங்கிறத எப்படியெல்லாம் விளக்கம் கொள்ளலாங்க. ஒரு சிறு கதையை வேணா சொல்லலாங்க. ஒரு காட்டுக்கு ராஜா ஒருத்தர் இருந்தாராங்க. அந்த ராஜாவுக்கு மூன்று முள்ளம்பன்றிங்களை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாராங்க. முதல் முள்ளம்பன்றிக்கு ஒரு கழுதை வேலனை கற்றுக் கொடுக்க பார்த்தாராங்க. இரண்டாவது பன்றிக்கு ஒரே ஒரு குருவியை கட்டி கொடுத்தாராங்க. மூன்றாவது பன்றிக்கு ஒரே ஒரு தானை, அதாவது தனக்குள் இருக்கிற கிளி இல்லைன்னா பறவைன்ற வகை இனத்தை சேர்ந்த ஒன்றை கட்டி கொடுக்க பார்த்தாராங்க. இந்த மூன்றுமே எதை அறிய முற்பட்டதோ இல்லையோ, அந்த மூன்று பன்றிகளும் ஒரே ஒரு விஷயத்தை தான் உணரணும்னு ஆசைப்பட்டதாங்க. தன்னுக்குள் இருக்கிற அந்த பன்றியின் தன்மை எப்படியெல்லாம் வெளிப்பட்டதுன்னா, ஒன்று கிளி கிட்ட பேசும்பொழுது கிளியின் தன்மையா வெளிப்பட்டதான், குருவி கிட்ட பேசும்பொழுது குருவியின் தன்மையா வெளிப்பட்டதான், இன்னொரு விலங்கிட்ட பேசும்பொழுது அதனுடைய தன்மையை வெளிப்பட்டதாங்க. இப்போ அந்த பன்றி அதுவரையில் தன்னுடைய தன்மையில தன்னை மட்டுமே உணர்ந்திருந்தால் மட்டும்தான் இங்க ஒவ்வொரு வகையான விலங்கினிடமும் ஒவ்வொரு தன்மையா வளர முடியுங்கிறத அங்க தெரிஞ்சுதாங்க. இது மட்டும் இல்ல, அதனுடைய சாராம்சம் எதுங்கிறதுக்கு அதனுடைய ஆயத்த காலம் முடியும் வரை அதனுடைய வாழ்நாளை எப்படி கணிக்கணுங்கிறதையும் இதை வச்சு அது கணிச்சுக்கிட்டுச்சாங்க. இப்போ இந்த காட்டு ராஜாவுக்கு இன்னொரு விஷயம் புலப்பட ஆரம்பிச்சுதாங்க. முள்ளம்பன்றியின் தன்மையே இப்பேற்பட்டதா இருக்கும் பொழுது தனக்குள்ள இருக்கும் தன்மை எப்பேற்பட்டதுங்கிறத புரிந்து கொள்ள ஒவ்வொரு மனிதனும் தனக்குள்ள ஏற்படுற சித்தம்ங்கிற சிந்தனையில் தன்னை எப்படி வளப்படுத்தி கொள்ள ஆசைப்படுகின்றார்களோ அதற்கு ஒரு ஞானவான் ஒருவர் வேணும். அவரே உனக்குள் இருக்கும் ஆயத்தங்கள், அதாவது தனக்குள் இருக்கும் பன்றி போன்று எண்ணங்களை எப்படியெல்லாம் ஊர்ந்தெடுக்க தெரியணுங்கிறதுக்கு அவர்கள் தன்னை உணரும் பொழுது மட்டும்தான் புரிந்து கொள்ள முடியுன்றதையும் அந்த இடத்துல உணர்த்த ஆசைப்பட்டாராங்க. புரிதலில் மிகப்பெரிய புரிதல் எதுன்னா தன்னை புரிந்து கொள்வதுதான் மிகப்பெரிய புரிதலுங்கிறத இந்த இடத்துல சித்தம்ன்ற வார்த்தையில தெளிவா குறிப்பிட்டுக்கிறாங்களாங்க. மீண்டும் ஒரு முறை சித்தர்கள் எல்லோருக்கும் ஏன் சித்தர்கள்னு என்ற பேர் வந்ததோ அந்த சித்தம்ங்கிற ஒரு வார்த்தைக்குள் தன்னை முழுமையாய் தெளிவதுங்கிறதுக்கு இங்க ஒரு விளக்கம் கொடுத்து முடிக்கிறோங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.